இப்போ தட்டாம்பயிர் தேங்காய் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் புழுங்கல் அரிசி அரைக்காப்படி அரிசி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் நைட்டே. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்திருக்கேன். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு முக்கால் கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி தட்டாம்பயிறு ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வெறும் உப்பு, தேங்காய், தட்டாம்பயிறு, அரிசி வச்சு தான் இந்த கொழுக்கட்டை. வாங்க நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டு வ அரைச்சி எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கிறணும். ஒரு முக்கால் பதத்துக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நம்ம வந்து மாவை வந்து இந்த மாதிரி அரைச்சி தண்ணியாக எடுத்துக்கிறணுங்க. பாருங்கள், இப்போ நம்ம வதக்கிறப்ப அப்போ தான் சரியாக இருக்கும். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ஒரு வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். கொஞ்சம் குருணையாக இருந்துச்சுன்னா சொல சொலையாக கொழுக்கட்டை நமக்கு கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இந்த மாவை வந்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இது நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோன்னா நம்ம மாவை தூக்கி இதில் ஊற்றிடுவோம். இன்னும் இப்போ ஊற்றிடலாம் மாவை நம்ம. இங்கே பாருங்கள், அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை குறைச்சி வச்சுருவோம். நல்லா கட்டியாயிருச்சு பார்த்திங்களா? நல்லா அப்படி கிண்டி எடுத்துடணும் மாவை. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும் அடுப்பில். மாவு ரெடி ஆயிடுச்சு, ஆறட்டும் நல்லா. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா மாவு வந்து பாதி அளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம அந்த தேங்காய் பூவில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கிறணும். இப்படி பிசைஞ்சு தான் போடணும் தேங்காய் பூவை கையில். அப்போ தான் அந்த தேங்காய் பூவிலையும் உப்பு பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா பிணைஞ்சு விட்ருவோம். நல்லா பிசைஞ்சிட்டேன் தேங்காய் போட்டு. இப்போ தட்டாம்பயிரை சேர்த்துருவோம் நம்ம. தட்டாம்பயிர் வந்து ரொம்ப பிணையக்கூடாது, வெந்த பயிறு போதும். சும்மா அப்படி நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக சில்லி பேஸ்ட் சேர்த்துக்கிறலாம். காரம் வேணுன்றவங்க. இது குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால இந்த மாதிரி இப்படி கொடுத்தோம்னா பயிரும் சாப்பிட்டுக்குருவாங்க, தேங்காயும் சாப்பிட்ருவாங்க. ஒரு பிள்ளை தேங்காயெலாம் சாப்பிடாதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருவோம் கையில். எண்ணெய் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்குறேன். பாருங்க, ஒட்டாமல் வர்றதுக்கு இப்படியே இருக்கட்டும். நம்ம இட்லி வடைச்சட்டியில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இட்லி தட்டில் உருட்டி வச்சிடலாம். இருங்க, மொதல் தண்ணியை கொதிக்க வச்சுக்கிடுவோம் நம்ம அடுப்பில்.
நான் இட்லி தட்டு எடுத்து வச்சுருக்கேன். துணியெல்லாம் போட வேண்டாம், கொலக்கட்டைனால துணி தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் உருட்டி வச்சிடலாம். நம்ம நல்லா கொலக்கட்டையை உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதோட சின்னதாக உருட்டிக்கலாம், இல்லை பெருசாக. இதுதான் கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு. கையில் வச்சு குட்டி குட்டியாக உருட்டி கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்ம பெரியவங்க சாப்பிட்றோம் கொஞ்சம் பெருசாக உருட்டியிருக்கேன். இந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நான் வந்து ஆவியில் வச்சு வேக வச்சுட்டு உங்களுக்கு கொழுக்கட்டையை காமிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு, இதை வச்சிடலாம். இட்லிக்கு அப்புறம் மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படி நல்லா வேகட்டும் கொழுக்கட்டை. வெந்துருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ தேங்காய் தட்டாம்பயிர் வச்சு புழுங்கல் அரிசியில் நான் கொழுக்கட்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு கொழுக்கட்டை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு நீங்கள் வேணும்னா கார சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லாட்டினா நம்ம தாளிக்கிற வதக்கிறப்பவே நம்ம கொஞ்சம் வந்து மிளகா வத்தலை பொடி பொடியாக கிள்ளி போட்டு இல்லை ஒரு சுற்று சுற்றிட்டு கூட நம்ம மாவோட வதக்கலாம். நமக்கு எப்படினாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ உப்பு கொழுக்கட்டையாக தான் செஞ்சுருக்கேன், காரம் இல்லாமல். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சத்தானது. Sheelu கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.